டேய் வாடா சுக்கா, சுக்கா அங்க வாடா. டேய்.
எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
யாரோட நெல்லுன்னு?
அதாவது கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரசு வந்து எடுக்காம காலம் தாழ்த்துறாங்க, அவ்வளவுதான். ரெண்டாவது திரும்ப திரும்ப இங்க வந்து நெல்லை கொட்டிக்கிட்டு இருந்தா இங்க ஏய் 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 ஓடி. அதாவது பொம்மன் மதுரை மாவட்டம் பொம்மன்பட்டி வாடிப்பட்டி வட்டம் பொம்மன்பட்டி கிராமத்தில் அரசு நேரடி நெல் முதல் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டு அரசு நெல்லை எடுத்து மூடை லோடு பண்ணாமையும் சரிவர விவசாயிகளுக்கு பணப்பட்டுவாடா பண்ணாமையும் நெல்லை இன்னும் தேக்கம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த அரசு இதை வந்து எதையுமே பார்க்க மாட்டேங்குது. இது சம்பந்தமா உயர் அதிகாரிகளை நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன இன்னும் குவியல் குவியலா எவ்வளவு நெல் கிடக்கு, இன்னும் என்ன ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் சிப்பம் அளக்காம கிடக்குது. இதை என்ன செய்யறது இல்லை. விவசாயிகளுக்கு இதெல்லாம் எவ்வளவு பெரிய நஷ்டம்ன்றது இந்த கவர்மெண்ட்டுக்கு இது இதன் மூலம் நாங்கள் அதை தெரியப்படுத்திக்கிறோம்.
அது அடுத்த போக விவசாய பணிகள்.
அடுத்து அடுத்து போக முதல் போகிறதுக்கு தண்ணி வந்துருச்சு, விவசாய பணியும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஆள் பிடிக்கிறதா அதுக்கு ஆள் பிடிக்கிறதா இப்ப என்ன செய்யறதுன்ட்டு இந்த பொதுமக்கள் ஆகிய நாங்க ரொம்ப வேதனையோட இருக்கிறோம். தண்ணி வந்துருச்சு, பூரா உழவோட பணி நடந்துகிட்டு இருக்கு. இங்க நெல் கொள்முதல் நிலையம் நெல் கொள்முதல் பண்ணது பண்ணியும் பண்ணாமையும் குவியல் குவியெல்லாம் நெல் கிடக்குது. கொள்முதல் பண்ண நெல் முறையில இன்னும் லோடு பண்ணாம அப்படியே கிடக்குது, பகுதிக்கு மேல கிடக்குது, அடி பிடிச்சி போச்சு. உணவுப் பொருளாகிய எவ்வளவு பொருள் எலி நாய் எல்லாம் நாசம் பண்ணிட்டு கிடக்கு இந்த நெல்லை. அப்புறம் அரசுக்கு எவ்வளவு நஷ்டம்னு பாருங்க. இதை பத்தி இந்த அரசு இதை பத்தி எந்த ஒரு அக்கறையும் கொள்ளவே இல்லை. இதே மாதிரி இந்த ரெண்டு வருஷமாவே நடக்கு, இந்த போகம் மட்டும் இல்ல, இதுக்கு முந்தின வருஷமும் இதே மாதிரி இந்த பொம்மன்பட்டியில மட்டும் இந்த அரசு நேரடி கொள்முதல்ல சரிவர இயக்க விடாம செய்யறாங்க. யாரும் யாருடைய தலையிடுதல் இருக்குன்றது தெரியல.
உங்க பேர் என்ன?
என் பேரு அழகர் சாமி.